ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதம்பம் சட்னி செய்கிறோம். அந்த சட்னியோட ரெசிபி வந்து எப்படி எப்படி செய்யணும்னு பாருங்களேன். ஒரு வாணலில் எண்ணெயை வச்சு மிளகா வதக்கிக்கணும். மிளகா வதங்கின பிறகு
வதக்கணும்.
மிளகா வதங்கினதும் வெங்காயம் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம். ஒரு மூணு வெங்காயம், எங்கள் நாங்கள் அஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கு அந்த மூணு வெங்காயத்தையும் போட்டு வதக்கணும்.
தக்காளி நல்லா வதங்கணும்.
வெங்காயம் வதங்கி வதங்கிட்டே இருக்கணும்.
நல்லா
நல்லா வதங்கின பிறகு தக்காளியும் போடணும்.
நல்லா இந்த மாதிரி வரணும். அந்த பதத்துக்கு
உங்களுக்கே தெரியும் இல்லையா வெங்காயம் எப்படி வதங்குன்ட்டு. அந்த மாதிரி வெங்காயம் வதங்கின பிறகு வெங்காயம் வதங்கினதும் தக்காளியை போடுறோம்.
தக்காளி
தக்காளியை போட்டுட்டு அது வதங்கிட்டே இருக்கும்.
நல்லா நல்லா கிண்டணும். நல்லா கிண்டிக்கிட்டே
வதங்கினதும்
நல்லா கிண்டிக்கிட்டே
கொஞ்சோண்டு அதில் உப்பு போட்டுக்கணும். வதங்கும் போதே உப்பு போடுறேன் பாருங்கள். அந்த உப்பு போ உப்பை போட்டு நல்லா வதக்கணும். வதங்கின பிறகு வதங்கினதும் நிறுத்திட்டு ஆற வச்சு விடணும். நல்லா வதங்குது பாருங்கள்.
கொஞ்சம் கருப்பாக வரும். கருப்பாக ப்ரௌனிஷாக வரும்.
வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டில் கொட்டி ஆற வைக்கிறோம். இந்த சட்னி என் சின்ன பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். அவள் இதை வச்சா நாலு இட்லி கூட சாப்பிடுவா. ஒரு இட்லி சாப்பிட்றதே நாலு இட்லி கூட சாப்பிடுவா. வதங்கிடுச்சு பாருங்கள்.
ப்ரௌன் கலர்
ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணி ஆற வச்சிட்டோம். ஆற வச்சாச்சு. அப்புறமா மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் நாலு பொட்டுக்கடலை, இந்த வதக்கி வச்சோம் இல்லையா வாணலில், அது ஆறிடுச்சு. அதையும் அதிலே போட்டு அதை அதிலே போட்டு மிக்சியில் அரைக்கிறோம். மிக்சியில் அரைச்சிட்டோம். மிக்சியில் அரைச்சதுக்கப்புறம்
இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றி திரும்பி
கொஞ்சம் தண்ணியை ஊற்றுறோம். ஏன்னா கொஞ்சம் கட்டியாக இருக்கும் இல்லையா, கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அரைக்கிறோம். அரைச்சிட்டேன். இப்போ வாணலில்
எண்ணெய்
எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடுகு உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. அது பொரியுது, பொரிஞ்சிட்ருக்கு.
கொஞ்சம்
பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை
கொஞ்சம் பதத்துக்கு வரணும். அப்புறம் கருவேப்பிலை
படபடன்னு பொரிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கே தெரியும் இல்லையா, படபடன்னு பொரியுதான்னு பார்த்துட்டு பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை நாள் போடணும். தாளித்து கொட்டியாச்சு. சட்னி அரைச்சி வச்சதில் கொட்டிட்டோம். கொட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு
பசங்களுக்கு கொடுத்து
சுட சுட இட்லி என் பொண்ணு சாப்பிட்றா, என் சின்ன பொண்ணு
ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, டேஸ்டியாக இருக்குது டேஸ்டியாக இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
நீங்கள் செஞ்ச உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாங்கள் செஞ்ச சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த சேனல்.